நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. இன்று நாம் காணக்கூடிய வரலாறு ஒரு அற்புதமான வரலாறு. நந்தனார் என்ற ஒரு அற்புதமான மனிதர். அறவழி வாழ்ந்த நம்முடைய இந்துக்கள் அல்லது அறவழியில் வாழ்ந்த தமிழர்கள் பல்வேறு வடுக மன்னர்கள், முகலாயர் படையெடுப்பு, அந்த பலவேறு ஒழுக்க நெறி இல்லாத கொடு கொடுமையான கொடுமை செய்யக்கூடிய மனிதருடைய படையெடுப்பு காலத்திலே நெறி பிறண்டனர். அவர்களோடு சேர்ந்து கல் உண்டவர்கள் கள்ளர்கள், கல் குடிப்பவர் என்ற பொருளே கள்ளர்கள் எனப்பட்டார்கள். புலால் மாமிசம் சாப்பிட்டவர்கள் புலால் உண்ணுவதால் புலையர்கள் எனப்பட்டார்கள். இவர்கள் மனம் திருந்தி சமுதாய கட்டுப்பாட்டிற்குள் வாழ வேண்டும் என்பதற்காக நம் முன்னோர்கள் அவர்களை தனிமைப்படுத்தி வைத்தார்கள். அவருக்கு அடிமை அடிப்படை உரிமைகள் மறுக்கப்பட்டது. அடிப்படை உரிமைகளை மறு மறுக்கப்பட்டாலாவது இவர்கள் திருந்தி தமிழர்கள் அந்த அற அறம் பொருள் இன்பம் என்ற அந்த அறவழியிலே பொருளீட்டி மது உண்ணாமல் மாமிசம் உண்ணாமல் பிறன்மனை நயவாமல் வாழ்வார்கள் என்று ஏற்படுத்திய கட்டுப்பாடே இந்த ஊரை விட்டு ஒதுக்கி வைத்தல் அந்த நிகழ்வு அவர்களுக்கு அடிமை அடிப்படை உரிமைகள் மறுக்கப்பட்டதற்கான காரணம். இன்றும் கூட பார்த்தீர்கள் என்றால் நான் நிறைய பேர் நம் சிவாலயங்களுக்கு வருபவர்கள் கறி சாப்பிட்டு விட்டால் குலதெய்வம் கோயிலுக்கு கூட போக மாட்டாங்க. குலதெய்வம் கோயிலில் கூட பலியிடும் இடங்களிலே வந்து அங்காள பரமேஸ்வரிக்கோ அல்லது வந்து அந்த பெண் தெய்வம் எதற்குமே உயிர் பலி கிடையாது. பால் பூசை, பல பூஜை, கற்பூர பூஜை தான் இருக்கும். பிற்பாடு மாமிசம் உண்டு செய்து பழக்கப்பட்டு இவர்கள் எப்படியோ ஒன்று இப்போ மதம் மாறாமல் இங்கே இருக்க வேண்டும் என்பதற்காக கருப்பு சாமி அது இதுன்னு வச்சு அவங்கள சாப்பிட அனுமதிச்சாங்க. இப்படி மாமிச உணவு சாப்பிட்டால் கோயிலுக்கு செல்லக்கூடாது என்பது இன்று வரை உள்ள நம்முடைய தமிழ் குடும்பங்களில் உள்ள ஒரு மரபு. முதலிலே புலால் சாப்பிட்டவர்கள் இந்த புலையர்களிலே பிள்ளைமார் இருக்கிறார்கள், கவுண்டர்கள் இருக்கிறார்கள், செட்டியார்கள் இருக்கிறார். ஆச்சரியமான உண்மை. நீங்க அந்த ஆய்வு எடுத்து பாருங்க, நிறைய செய்தி இருக்கு. என்ன தமிழர் மரபும் பண்பாட்டு சீர்குலைவும் அப்படின்ட்டு ஒரு பெரிய சப்ஜெக்ட் அது. அப்படி அந்த காலத்துல இருந்திருக்காங்க போல இருக்கு. அப்படி ஆதனூர் என்ற ஊர் இருக்கிறது. அந்த ஊரிலே புலையர்கள் வாழக்கூடிய இடத்திற்கு புலைப்பாடின்னு பேரு. வேளாளர்கள் வாழ்ந்த இடம் வேளாளபுரம்பாங்க. அப்புறம் பிள்ளையூர்மா, செட்டியூர்மா இல்லையா, அதுபோல இது புலைப்பாடின்னு அந்த பகுதி. அங்கே நந்தனார் என்ற பெயருடன் ஒரு சிவ அன்பர் வாழ்ந்து வருகிறார்.
அவர் அவருடைய தொழில் என்னவெனில் பறையடித்து, இன்னும் தண்டோரா போடுறாங்க இல்லையா, இன்னும் கூட நம்ம ஊர்ல நாளை பைப்பில் தண்ணி வராது, நாளான்னைக்கு கரண்ட் இருக்காது, இப்படி தண்டோரா போடுறாங்கல்ல, பறையடித்து தண்டோரா போடுறாங்கல்ல, அந்த மரபிலே அவர் பிறக்கிறார். அவர் பறை அறிவித்து செய்தியை சொன்னால் பறையர் என்று அந்த மரபு வழங்கப்படுகிறது. பறை வாசித்தலிலே அவர்களுக்கு இணையானவர்கள் வேறு யாருமே கிடையாது. அது மரபு வழியே அந்த மிக சிறப்பான இசை வல்லுநர்கள், பெரும்பாலான பெரிய இசை மேதைகள் எல்லாம் அந்த மரபில் வந்தவர்களாக தான் இருப்பார்கள். நூத்துக்கு ஒரு எண்பது சதவிகிதம் அப்படிப்பட்ட ஒரு சிறந்த மரபு அது. ஆனால் இந்த புலால் சாப்பிட்டதால் அவர்களுக்கு ஒரு சில உரிமைகள் மறுக்கப்பட்டன. அப்படி கோயிலுக்குள் வந்தால் வெளியே நின்று வழிபட வேண்டும். ஏனெனில் இவங்க உள்ள வந்து நாலு பேரை பழக்கப்படுத்தி எங்க வீட்டுக்கு வாங்கன்னு கூட்டி போய் கறி போட்டால் அவனுங்க எடுத்துட்டு போயிடுவாங்களே. கல் வாங்கி ஊற்றி விட்டா நண்பர்கள் கூட சேர்ந்தாலும் நம்ம பசங்க தண்ணி அடிச்சு பழகுறான், மாட்டுக்கறி தின்னு பழகுறான், இப்படி ஆயிடக்கூடாதுன்னு சில உரிமைகள் மறுக்கிறாங்க. இருந்தாலும் அவர்கள் மதிக்கப்பட்டார்கள். ஊரிலே ஒரு வீட்டில் நல்லது, ஒரு ஆலய விசேஷம் எது என்றாலும் அதை மக்களுக்கு அறிவிக்கக்கூடிய அந்த உரிமையை தந்திருந்தார்கள் அன்றைய நம் பெரியோர்கள். அதற்கு அவர்கள் யாரிடத்தும் கூலி பெறக்கூடாது என்பதற்காக மானியமாக ஊர் மக்கள் ஒரு நிலத்தை கொடுத்திருக்கிறார்கள். அந்த நிலத்தை பயன்படுத்தி நம்முடைய நந்தனார் விவசாயம் செய்து தம்முடைய உணவுக்காக பொருள் எடுத்துக்கொண்டு அவருடைய பறை தொழிலாலும் இந்த மாமிசம் சம்பந்தப்பட்ட தொழிலாலும் ஒரு வருமானத்தை சிவாலயங்கள் பயன்படுத்தும் வேரிகைகளுக்கு தோளும் வீணை யாழ் முதலிய கருவி கருவிகளுக்கு நரம்பும் சிவபெருமானுக்கு அர்ச்சனைக்குரிய கோரோசனையும் கொடுத்து வருகிறார் நம்முடைய நந்தனார். அந்த காலத்திலே இந்த கல்லுண்டவர்கள், பிறன்மனை நயந்தவர்கள், புலால் உண்டவர்கள், இவர்களுக்கு ஒழுக்கம், திருடர்கள், என்ன சூதாடுபவர்கள், இவர்களுக்கெல்லாம் கோயிலுக்குள் செல்ல அனுமதி கிடையாது. ஒழுக்க வாழ்க்கை வாழ்ந்தால் மட்டும்தான் கோயிலுக்கு செல்ல அனுமதிக்கப்பட்டார்கள். போய் சாமி மேல இருக்கிற நகையை பார்த்தா திருடன் நைட்டு போய் திருடிடுவான். உள்ள போய் கம்பெனி கொடுத்து கொடுத்து இன்னைக்கு ஆலயத்தில் இருக்கிற குருக்கள் எல்லாம் தண்ணி அடிக்கிற நிலை கொண்டாந்துட்டாங்கல்ல. இப்படி ஆகிவிடக்கூடாது என்பதற்காக ஆலயத்தில் உள் சென்று இறைவனை வழிபட அனுமதி மறுக்கப்பட்டது. அதனால் நந்தனார் என்ன செய்வார்னா, நம்பெருமானுடைய ஆலயங்களுக்கெல்லாம் சென்று வெளியே இன்று நமசிவாய மந்திரத்தையும் இறைவனுடைய திரு புகழையும் பாடிக்கொண்டு பறையறிவ பறையறைந்து ஆடி பாடி மகிழ்வார். இவ்வாறு செல்லும் வழியிலே பல கோயிலுக்கு செல்கிறார். வழியில் திருப்புன்கூர் என்ற இடத்திற்கு, வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு அருகில் உள்ளது, அங்கே செல்கிறார்.
அங்கு புன்கு மரம் தலமரமாக உள்ளதால் அதற்கு புன்கூர்னு பேர். அது புன்னைவனக்காட்டிலே சாமி எழுந்தருளார், திருப்புன்கூநாதர்னு பேரு. அவருக்கு சிவலோகநாதர் என்று பெயர் சாமி மூலவருக்கு. அங்கு செல்கின்றார். வாசல் இருந்த இருந்தபடியே இசை வாசித்து கொண்டு பாடிக்கொண்டு இறைவனுடைய திருவுருவத்தை நேரே காண முயல்கிறார். பெரும்பாலான ஆலயங்களில் நீங்கள் கொடி வெளியிருந்து ராஜகோபுரத்துக்கிட்ட இருந்து பார்த்தா கூட சாமி ஒரு குறிப்பிட்ட இடத்துல இருந்து தெளிவா தெரிவார். ஆனால் இங்கே நந்தியம்பெருமான் உருவம் வந்து இறைவனை காண முடியாதபடி மறைக்கிறது. நந்தனார் ஆடுகிறார், பாடுகிறார், கதறுகிறார். பெருமானே உங்களை முழுமாக தரிசிக்க முடியவில்லையே என்று கண்ணீர் விட்டு பாடிக்கொண்டே தடுமாறிக்கொண்டிருக்கிறார். இவருடைய அன்பின் சிறப்பை கண்ட நம்பெருமான் சிவலோகநாதர் நந்தியம்பெருமானை பார்த்து, நம் நந்தன் வந்திருக்கிறான், சற்றே விலகிரும் பிள்ளாய் என்று கூறினாராம் நந்தியம்பெருமானுக்கு. எப்படி நம் நந்தன் வந்திருக்கிறான், என்பால் மிக்க அன்புடையவன், ஆகவே நீ சற்று விலகி அவருக்கு தரிசனம் கொடு என்று பெருமான் ஆணையிட நந்தியம்பெருமான் சற்று விலகுகிறார். நேருக்கு நேராக பெருமானை தரிசித்த நந்தனார் தன்னை மறந்தார். தலைப்பட்டார் தலைவன் தாளே. ஆடினார், பாடினார், அலறினார், தரையில் வீழ்ந்தார். அதெல்லாம் அனுபவிச்சாதான் அந்த நிலையில தேடியும் காணோனா கோயிலுக்கு தேடி போய் நடராஜா பார்க்கணும் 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 சொக்கரை பார்க்கணும் ஏங்கிட்டு போய் நிற்கக்குள்ள அந்த நிலை வரும். சும்மா காசு இருக்கு நானும் தலையாத்திர போறேன்லாம் வராது. என்ன அப்படி அவர் அப்படி மகிழ்கிறார். அப்புறம் சாமிக்கு தண்ணி கூட நீராட்ட ஏதாவது குளம் இருக்கிறதா என்று பார்க்கிறார். கோயிலே குளம் இல்லை. உடனே சுற்றுமுற்றும் பார்க்கிறார். கோயில் பின்புறமாக ஒரு பள்ளம் இருப்பதை கண்டு அந்த இடத்தை குளமாக தோண்டி ஒழுங்கு செய்கிறார். அதன் பிறகு திருக்கோயிலை வளமாக வந்து திருவாயிலின் முன்பு பணிந்து ஆடியும் பாடியும் அலறியும் தன்னுடைய மனமொழி மெய்களால் இறைவனை வழிபட்டு தன்னுடைய பூஞ்சோலை கிராமத்திற்கு, பூஞ்சோலையா அவருடைய ஊர், பூக்கள் மிகுந்த சோலைகள் மிகுந்த அந்த ஆதனூர் அங்கே வந்து சேர்கிறார் நந்தனார். இப்படி வணங்கி வரும் நாளில் அங்கிருக்கும் சில இவர் தலையாத்திரை செல்கிறார் பல கோயிலுக்கும். அங்கு அன்பர்கள் எல்லாம் சிதம்பரத்தை பற்றியும் நடராஜ பெருமானை பற்றியும் பல்வேறு செய்திகளை கூற இவருக்கு மனத்திலே ஒரு ஆசை. அந்த நடராஜ பெருமான் நம்மை பார்த்தால் வா என்று அழைப்பது போல கையை வைத்திருப்பார். யமபடர் கூட்டும் பொழுது நீ என் ஏன் பயப்படுகிறாய் என்று உடுக்கி அறைந்து தன் கையுள்ள ஜோதியினால் தன்னை அந்த வேள்வி தீயினால் தன்னுடைய முகத்தை காட்டி தன்னுடைய அபயக்கரத்தால் அழைத்து வீசிய கரத்தால் என்னுடைய திருவடியை பற்றிக்கொள், நான் இருக்கிறேன், யமப்படற்பின் செல்லாதே என்று ஜாடை செய்வாராம் நம்பெருமான். என்ன எங்க ஆசான் சொல்வார், நடராஜா நம்ம எல்லாம் செத்தா சிவலோகம் என்ன நம்மலோகம் போவோம் இல்லையா? போறப்ப நமக்கெல்லாம் ஒரு பலகீனம் உண்டு. இந்த மோடி வித்து எடுக்கிறவங்க அது கிடுக்கிடுன்னு உடுக்க அடிச்சா நாங்கள் போய் நின்றுவோம். நமக்கு இயற்கையாகவே உடுக்கை சத்தம் கேட்டால் சலனம் வர்றதுனால சாமி ஒரு கையில உடுக்க வச்சிருக்காரு நடராஜா. அந்த உடுக்கி டம் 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 வாசிக்கிறாருன்னு வச்சுங்களேன். நம்ம யமன் படர் கூட போறோம், நம்ம என்ன பண்ணுவோம்? அப்படியே திரும்பி பார்ப்போம். நம்ம திரும்ப என்னடா நமக்கு பிடிச்ச ச கேட்ட சத்தமா திரும்பினா இந்த ஆள் என்ன பண்ணுவாரு? குனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயும் கொண்டு குறுநகை புரிந்து அந்த முகத்தை நாம் காண தன் கையிலே ஒரு வேள்வி தீ வைத்திருக்கிறார் அல்லவா, அதை மெதுவாக முகத்தருவில் காட் முகத்து அருகில் காட்டுவாராம் நம்பெருமான். இவர் முகத்தை பார்த்து நம்ம கேட்ட ஆடடே சாமி இங்கில்ல இருக்காருன்னு நமக்கு ஒரு எண்ணம் வரும். வந்த பிறகு சாமி சிரித்தபடி அபயக்கரத்தால் மெதுவா வா அப்படின்னு ஜாடை செய்வார். ஜாடை செய்து என்ன செய்கிறாராம்? ஏய் அங்க போகாதே அப்படின்ட்டு தன்னை வீசிய கரத்தால் காலை நீட்டி என் பாதத்தை பிடித்து கொண்டு அந்த தெற்கு திசை நோக்கி செல்கின்ற உயிர்களை காப்பாற்றுவதற்காக சாமி காலை நீட்டி இருக்கிறாராம். எடுத்த பொற்பாதம். அதனால்தான் அந்த ஊன்றிய பொற்பாதத்தை விட எடுத்த பொற்பாதம் சிறப்புடைத்து. இனித்தமுடைய எடுத்த பொற்பாதமும் காணப்பெற்றால் காணப்பெற்றால் மனித்த பிறவியும் வேண்டுவதே இம்மாநிலத்தை. ஏன்னா அது காக்கிறதுக்காக நீளுது. எவ்வளோ பெரிய கருணை நம்ம ஆளு சிதம்பரம் நடராஜா இல்ல. யாருக்காரு எதை தான் கதை கேட்டிருப்பீங்க? டமருகம் அந்த வேள்வியில வந்தது, பாம்பு வந்துச்சு, அதெல்லாம் கிடையாது. நம்ம யமபடர் கூட்டிக்கிட்டே தென் திசை நோக்கி செல்லும் பொழுது உடுக்கை அடித்து தன்னுடைய கை வேள்வி தீவினால் தன்னுடைய முகத்தை காட்டி குறுமுகை புரிந்து அப்படி புருவத்தை உயர்த்தி வா. புருவத்தை பேசுவாங்க தெரியுமா, வீட்டில் கணவன் மனைவி இல்லை நண்பர்கள் மத்தியில கூட்டத்துல பேசும் பொழுது இந்த பெண் பிள்ளைகளும் இளைஞர்களும் செய்வாங்க, புருவத்தை இப்படி தூக்கி ஏதோ பேசிக்குவாங்க. அப்படி சாமி புருவத்தை தான் இங்க எங்க போற அப்படின்னு அபயக்கரத்தால் கூப்பிட்டு வீசிகரத்தை காட்டி என் காலை பிடித்துக்கொள்னு வீசிகரத்தால் காட்டுறாராம். அந்த கரம் அதே மாதிரி இருக்கும், கவனிச்சு பாருங்க. அப்படி இப்படி எல்லாம் நிறைய நடராஜா பத்தி சொல்ல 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 என்ன ஆச்சு?
நம்ம நந்தனார் நெறி பிறண்டார், தன் வாழ்வை மறந்தார். எப்படியாவது சிதம்பரம் செல்ல வேண்டும், அம்பலவாணரை தரிசிக்க வேண்டும். ஆஹா இறைவா, உறங்க படுக்கிறார், குனித்த புருவம் தெரியுது, அந்த கொவ்வை செவ்வாய் தெரியுது, அந்த எடுப்பான நாசி தெரியுது, பிறை தெரியுது, குண்டலங்கள் மிளிர்கின்றன, உடுக்கை ஓசை. அவர் தான் நம்மால் மெண்டல் ஆயிட்டார். மெண்டல் தானே தரும் பித்தர் அவர் என்றால் அப்படிம்பார் அபிராமி பட்டர். தரும் பித்தர் அவர் என்றால் அபிராமி சமயம் நன்றி என்பார். அப்ப பேரறையர் கிங்கனைய பித்தொருவர் ஆமாறும் ஆர் ஒருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர்தான். இந்த மாதிரி சேட்டை பண்ணி ஆட்கொள்ற கடவுள் எங்கேயாவது இருக்காரா? அப்படி நந்தனாருக்கு ஒரு பித்து பிடிக்க வச்சிட்டார். பித்து காதலாக மாறுகிறது. ஆஹ் இன்னைக்கு விடிஞ்சது நாளை கண்டிப்பா சிதம்பரமோன்னு நினைப்பார். விடிய விடிய முழிச்சிட்டே இருப்பார். விடிய காலத்துல லேசா தூங்கிடுவார். அப்புறம் விடிஞ்சதும் தண்ணியெல்லாம் ஊத்திட்டு சிதம்பரம் கிளம்புறப்ப, அஜ்ஜோ, சிவபெருமான் சைவத்தின் தலைவன், அன்பு வடிவான கடவுள், நாமோ புலைத்தொழிலை குல குலத்தொழிலாக கொண்டுள்ளோம், பல்வேறு ஆடு மாடுகளை வெட்டுகிறோம், என்ன ப பிற உயிர்களை துன்புறுத்துகிறோம். இப்படி ஒரு குலத்தில் நான் பிறந்து விட்டேனே இறைவா, நான் எப்படி உன் ஆலயத்திற்கு வந்தாலும் என்னை ஏற்றுக்கொள்வாய்? இதை எப்படி நம்புறதுன்னு கேட்குறீங்களா? நம்ம ஆளுங்க இன்னைக்கு இருக்கிற மிகப்பெரிய ஞானாசிரியர் இருந்து ஊனாசிரியர் வரைக்கும் நிறைய பேர் மாமிசம் தின்று கொண்டிருந்து பிறகு குருமார்களாக மாறியவர்கள். தெரிஞ்சுக்குங்க. ஒரே ஒரு ஆசிரியர் இருக்கார், பேராசான். அவருக்கு மீன் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவங்க ஊர் வந்து காவிரி கரையில இருக்கு. அப்படி மீன் சாப்பிட்டுருந்தா இப்ப பார்த்தா கறி திங்காதுன்னு அட்வைஸ் பண்ணி தீட்சையை கொடுத்துட்டு இருக்கார். இறைவன் என்ன பண்ணி வச்சிருக்காரு பார்த்தீங்களா? நம்மாளு அவங்களாவது அப்படி விட்டுட்டு தீட்சை கொடுக்குறாங்களா, மறைமுகரா திங்கிறாங்களா தெரியாது. ஆனா நம்ம சிவாலயத்தோட நிறைய பக்தர்கள் என்ன செய்யறோம், கோயில்ல ஞாயிற்றுக்கிழமை நாளைக்கு ஏதாவது விசேஷம்னு வச்சிங்களே, ஞாயிற்றுக்கிழமை பிரதோஷம்னா, ஐயா நாளைக்கு நான் பிரதோஷத்துக்கு வர முடியாதுங்கய்யா, பிரதோஷங்கிறதே மறந்துட்டு மாமிசம் சாப்பிட்டேன். ஆக மாமிசம் சாப்பிட்டால் கோயிலுக்கு செல்லக்கூடாது ஒன்று எண்ணம் நமக்குள் விதைக்கப்பட்டிருக்கிறது. ஆக புலையர்கள் புலால் பிற உயிர் இம்சித்து வாழும் நாம் கோயிலுக்குள் சிறுமானை சிதம்பரம் சென்று தரிசிக்க முடியாதுங்கிற எண்ணம் நந்தனார் மனதில் ஆழ பதிந்து விட்டது. ஆகவே அவர் என்னங்கிறாரு, நம்ம தான் போக முடியாதே, சரி போய் இன்னைக்கு தொழிலை பார்ப்போம், அப்படின்னு அவரே அப்ப நமக்கு நாமே தேத்திக்கோம். ம் இன்னைக்கு பிரதோஷத்துக்கு வர்றதுக்கு தவம் இல்லை, பெருமான் திருவருள் இல்லை, அதனால இன்னைக்கு பிரதோஷங்களை மறக்க வச்சுட்டு கறி திங்க வச்சுட்டார் அப்படின்னு ஒரு குரூப் சொல்லணும் எங்கிட்ட வந்து. என்னங்க அவங்க பிரதோஷத்துக்கு பாலெல்லாம் கொண்டு வருவாங்க, அது வரமாட்டாங்க. என்னன்னா, ஐயா சாமி பிரதோஷங்கிறதே மறக்க வச்சுட்டாருங்கய்யா, என் பிள்ளைங்க கேட்டதுன்னு கறி எடுத்துட்டேன் அப்படிமா. புரியுதா? கறியை விட்டுட்டு கோயிலுக்கு வர்றது பதிலா இவன் கோயிலை விட்டு கறியை திண்டு வீட்டுல இருக்கான். இன்னைக்கே எப்படின்னா நந்தனார் காலத்துலயும் இருந்திருக்கும்ல, அவருக்கு அந்த உணர்வு இருந்திருக்கும்ல. அதனால அவரு சரிங்க பெருமான் திருவருள் இல்லை, அதனால நாங்க மறந்தாப்புல கறி சாப்பிட்டோங்கிற மாதிரி அவரு சரி சிவபெருமான் திருவருள், நம்ம இந்த குளத்துல பிறந்துட்டோம், இந்த எண்ணெய் கறி தின்னுட்டோம், நம்ம இந்த குளத்துல பிறந்துட்டோம், கோயிலுக்கு போக முடியாங்கிற எண்ணத்தை சிவபெருமான் தான் நமக்கு தரார், பரவாயில்ல சாமி அருள் செய்யற அன்னைக்கு போய்க்கலாம் அப்படின்றவார். அவர் தொழிலை செய்வார். தொழில் செய்ய விவசாயம் தானே அவருடைய தொழில். அதை செய்யும் பொழுது என்ன செய்வார்னா, கொஞ்ச நேரத்துல அடடா மடத்தனம் பண்ணிட்டோமே, இன்னைக்கு கோயிலுக்கு போயிருக்கலாமே சிதம்பரத்துக்கு, கறி தின்ன என்ன, புலையரா பிறந்தா என்ன, நாம் தான் சிவபெருமானிடத்தை அன்புடையவராக இருக்கிறோமே, இந்த கண்ணப்பறிக்க அருளிய பெருமான் அல்லவா, எனக்கு அருளாமலாயிருப்பார், சரி நாளைக்கு போவோம் கோயிலுக்கு சிதம்பரத்திற்கு அப்படின்னு நினச்சிட்டு அன்னைக்கு வேலையெல்லாம் சிறப்பாக செய்வார். அப்புறம் இப்படியே தினம் நினைக்கிறது, மறந்துறது, நினைக்கிறது, தன்னுடைய நிலை எண்ணி வருத்தப்படுறது, இப்படியே இருக்கார். இப்படி இருக்கும் பொழுது ஊர்ல இருக்கிறவங்களா சொல்றாங்க, என்ன நந்தா இந்த தில்லையிலாடும் கூத்தாடியை நினைத்து நீ இப்படி பைத்தியமாகி விட்டாயே, நீ இப்படியே இருந்தால் உன்னுடைய குடும்பத்தை யார் பார்த்து கொள்வது, ஊரில் நல்லது கெட்டது யார் சென்று ஊர் மக்களுக்கு கூறுவது, இதையெல்லாம் மறந்து விட்டு நீ இப்படி இருக்கிறாயே, இதையெல்லாம் சரியில்லை நந்தா அப்படின்னு. தெய்வம் என்பதோர் சித்தம் உண்டாக சமயவாதிகள் தத்தம் மதங்களே அமைவதாக அரட்சி மறைந்தனர். ஆத்தமானார் அயலவர் கூடி நாத்திகம் பேசி நாத்தழும் பேரினர். யாருக்கிட்ட? நந்தனார்கிட்ட போய், ஏடா உனக்கு என்ன தோட்டம் இருக்கு, குடும்பம் இருக்கு, பார்க்காத என்னடா கடவுள், பெரிய கடவுள் அப்படி. நந்தன் இப்படி இருக்கான்னு அங்க இருக்கிற அர்ச்சகர்கிட்ட ஒரு சிவாச்சார்கிட்ட எங்கேயோ கூட்டி போறாங்க. விரதமே பரம வேதியர்கிட்ட கூட்டி போறாங்க. அவரு என்னங்கிறாரு, விரதமே ஏண்டா நந்தா, ஏண்டா இப்படி சிதம்பரம் போகலாம் ஆசைப்படுற, இந்த சிவபெருமான நினைச்சு சிவராத்திரி விரதம் இரு, ஏதோ பிரதோஷ விரதம் இரு, ஏதோ இரு, என்னைக்காவது அருள்னாலும் அருள்வாரு, விரதமே பரம், விரதம் இருந்தா சாமியா உன்னை தேடி வருவாரு, நீ ஏண்டா இப்படி எல்லாம் போட்டு மனசு அழட்டிக்கிற, சுற்றம் என்னும் தொல்பசு கூழாங்கல் பற்றி அழைத்து பதறினர் பெருகவும். நந்தனாருடைய குலத்திற்கு எல்லாம் சேர்ந்துட்டாங்க. அந்த புலைப்பாடி இருக்க எல்லாரும் நந்தனாரை கூப்பிட்டு ஒரே அட்வைஸு, நந்தா என்ன நந்தா இப்படி ஆயிட்ட, நீ எவ்வளோ நல்ல ஆளு, எங்க தலைவன் அல்லவா, என்ன எங்கள் குலத்தலைவன் நீயே இப்படி பைத்தியக்காரனை போல் இருந்தால் எங்க நாங்கள் என்ன செய்வோம், எங்களுக்கு யார் இருக்கிறார்கள் உன்னை விட்டால்? ஆள் ஆளுக்கு புலம்புறாங்க. நந்தனார் அப்படியே இருக்கார். அவரால் ஒன்றும் புரியல. தில்லை இவங்க எல்லாம் இப்படி சொல்ல சொல்ல அவருக்கு தில்லைக்கு செல்ல வேண்டும் என்ற ஆவல் மிக அதிகமாகிறது. இது என்னடா இது பெரியதா இருக்கே பெருமானே, உன்னையும் பெரிய மனமில்லை, இவர்களோ என்னை வதைக்கிறார்கள், ஒரு நாளைக்கு சொல்லாம கொள்ளாம கிளம்பி வந்துட வேண்டிதான் தில்லைக்கு அப்படின்ட்டு என்ன பண்ணிட்டாரு, தினம் நினைப்பாரு, தூங்கிடுவாரு, நினைப்பாரு, தூங்குவார். ஒரு நாள் அவரால் பல நாள் அவரால் இப்படியே போகல. ஒரு நாள் அவருக்கே தாங்கல. இதுக்கு மேல இருந்தார் இந்த கூத்தரை தரிசிக்கவில்லை எனில், சிதம்பரம் இதற்கு மேல் செல்லவில்லை என்றால் நாம் நெஞ்சு வெடித்து விடும், நான் இறந்து விடுவேன், நடராஜாவை பார்க்காமலே இறந்து விடுவேன், என்னால் ஒன்றும் முடியவில்லை என்று ஒரு முழு மனதோடு என்ன செல்றார், தில்லை நோக்கி பயணிக்கிறார் நம்முடைய நந்தனார். பிறகு இப்பதானே புறப்பட்டிருக்காரு, வாங்க நந்தனார் கூட நம்மளும் போவோம், உண்மையான வரலாறு என்னன்னு பார்க்கணும் இல்லை. என்ன சேக்கிழாரடிகள் கூறிய நந்தனார் வரலாறு என்னன்னு பார்க்கணும் இல்லை. இன்று புனைந்து புனைந்துரைத்து நந்தனார் வரலாற்றை சில ஜாதிய வழிபாடாக எடுத்து சென்று நந்தனாருக்கு ஜாதிய குரு பூஜை செய்யும் சலக்கர்கள் மிகுத்த பூமி இது. என்ன அமர்நீதி நாயனாரை செட்டியார் ஆக்கிட்டாங்க, ஆஹ் இயற்பகை நாயனாரை நகரத்தார் ஆக்கிட்டாங்க, இளையான்குடி மாநாட்டில் கவுண்டர் ஆக்கிட்டாங்க. எங்க அவங்க அற ஒழுக்க வாழ்க்கை நம்மகிட்ட கொஞ்சம் இருக்கா இல்லையா? ஆக நந்தனார் வரலாற்றில் உள்ள உண்மை என்ன? நந்தரோடு நாமும் பயணிப்போம் தில்லை நோக்கி. இவ்வளோ நடக்கணும் இல்லை சிதம்பரத்துக்கு. என்ன எந்த ஊர்ல இருந்து? ஆதனூர்ல இருந்து, ஆதனூர் தில்லையிலிருந்து எவ்வளோ தூரத்துல இருக்குன்னா, அடியேன் சென்றிருந்தேன். அப்பொழுதெல்லாம் நாங்கள் வந்து விடுமுறை நாட்கள் பாத யாத்திரையாக, என் கையில காசு இருக்காது, அதனால நடந்தே தலையாத்திரை சென்றோம். இந்த ஆதனூர் வந்து சென்னையிலேருந்து கும்பகோணம் போறோம் இல்லையா, அங்கே திருப்புன்கூர் கூற்றோடு வழியே திருப்புன்கூர் வந்து அங்கிருந்து ஆதமங்கலம், இன்னைக்கு அதுக்கு பேர் ஆதமங்கலம். அங்க இருக்க கிட்டத்தட்ட நடக்குன்னா ஒரு ரெண்டு நாள் நடக்கணும். இங்க ஆவலோடு ஓடுகிறார் அல்லவா, நம்மளும் நந்தனாதான் முன்னால போயிட்டாரு, வாங்க பின் தொடர்வோம். நமச்சிவாய வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம்.